இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அந்த நீதிபதி கேட்டார் இல்லையா கேள்வி, அந்த கேள்வியெல்லாம் ஒருவேளை வெளியில இருக்க எவனாச்சும் ஒருத்தன் வீடியோவால போட்டு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தூக்குனாங்க இல்லைங்களா ஒரு மூணு பேர் நாலு பேர், அதுக்கப்புறம் ஒரு police officer, retired police officer, அந்த லிஸ்ட்ல நீங்களும் சேர்த்து வந்திருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி கேள்வியத்தை அந்த நீதிபதி இப்ப கேட்டிருக்காப்புல, டைரக்டா நீதிபதியே கேட்டிருக்காப்புல, உங்களுக்கு தலையிட உரிமை இல்லை. அதாவது தனி நீதிபதிக்கு தவெகவோட அந்த விஷயத்துல தலையிடறதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லி. இன்னும் சொல்ல போனா த தனி நீதிபதி இந்த விஷயத்துல தனியா முடிவெடுத்ததே முதல்ல ஒரு பெரிய தப்பு. இதை நான் சொல்லலப்பா, அவர் சொல்லியிருக்கார். அப்படித்தான் அதுல சொல்லியிருக்காங்க. ஆனா இது எல்லாம் ஓகே. அதாவது ரெண்டு கேஸ் எடுத்தது ஒரே நேரத்துல எப்படி ரெண்டு பேர் ரெண்டு இடத்துல இருக்க, ஒரே ஆள் எப்படி ரெண்டு இடத்துல இருக்க முடியும்? மதுரையில இருக்கதா சென்னையில இருக்கதா? உங்களை யார் இந்த கேஸ் எடுக்க சொன்னது? All good, everything is fine. கூடவே இன்னொரு வார்த்தையை கோர்ட்டு சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சுன்னா, விஜய் போய் பார்க்காதது அவ்வளவு பெரிய விஷயமா? ஆ விஜய் பார்த்தே ஆகணுமா என்ன? பார்க்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. யார் சொன்னா பார்க்கணும்னு சொல்லிட்டு? பார்க்காதனால ஒன்றும் தப்பும் கிடையாது. செத்து போனது அவர் கட்சிக்காரங்கன்றதை விட சின்ன சின்ன குழந்தைங்க சார். வெறும் அவரை பார்க்கறதுக்காகவே வந்து நம்ம இப்படி கூட கேட்கலாம், ஏழுமலையான் கோயிலுக்கு போகிறோம், கூட்டம் நெரிசல் ஆயிடுது, பிள்ளைய செத்து போயிடுது, பெரிய ஆளுங்க செத்து போயிடுறாங்க, அவங்க வீட்டுக்கு ஏழுமலையான துக்கம் விசாரிக்க வர்றாரு. நம்ம இப்படிலாம் கேட்கலாம், ஒன்றும் பெரிய இது இல்லை. பட் இருந்தாலும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று உண்டு இல்லை சார். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஐயா நீதிபதிக்கு தெரியாதா அப்படின்றது தெரியல. இல்லை, அது போய் பார்க்கறது தப்பா தப்பு இல்லையா? நீதிபதி தப்பு இல்லைன்றாரு, நீங்க என்னன்றது சொல்லியிருக்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிச்சாங்க. அது என்ன அப்படின்னா, எங்க விஜய் வந்து தப்பி ஓடலை. கரூர்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே அவர் ஓட கிடையாது. அவர் எப்படி வந்து இங்க சென்னையில இருக்க நீதிபதி தலைமை பண்பு இல்லாதவர், க கட்சிக்காரங்க மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாதவர், அவங்கள பத்தி கவலையே படாதவர்னு எப்படி சொல்ல போச்சு? எங்க தலைவர் ஓடுனதை நீங்க பாத்தீங்களா? உங்க தலைவர் ஓடுனதை நாங்க பார்க்கல. ஆனா உங்க தலைவர் திருப்பி எங்க வந்தாருன்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்க வந்தாருன்னு ஓ யோ அதாவது போலீஸ்காரங்க மிரட்டினாங்கன்றாங்கப்பா. போலீஸ்காரங்க மிரட்டினதாவே இருக்கட்டும், ஏர்போர்ட்டுக்கு உள்ள போயிட்டு ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பத்திரிக்கைக்காரங்க அத்தனை பேர் நின்று ஐயா இங்க வாங்க அப்படின்னாங்க இல்ல, ஒரு வார்த்தை அவங்க கிட்ட போயிட்டு என்னைய போலீஸ் அங்க இருக்க விடாம அடிச்சு விரட்டி விட்டுருச்சு. திரும்ப அந்த பக்கம் இப்போதைக்கு வந்துடாத அப்படின்னு என்னை சொல்லி அனுப்பி விட்டுச்சு. ஒரு வார்த்தை. அடுத்த நாள் ஒரு அறிக்கை, இல்ல வேற எவனையாச்சு, அதுதான் எல்லாரும் தான் ஓடி போயிட்டான் இல்ல, அப்புறம் இங்க வேற எவனையாச்சு.
எதையாச்சும் ஒன்று பண்ணி என்னைய கரூர்லேருந்து போலீஸு கிளப்பி விட்டுருச்சு, அவங்க தான் என்னைய வந்து விரட்டி அடிச்சு விட்டாங்க, நான் இருக்கிறேன்னு தான் சொன்னேன். வெளியிட்ட வீடியோ அதுல கூட என்னைய வந்து விரட்டி விட்டாங்க, என்னைய வந்து போலீஸ் இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன் அப்படி எதுவுமே சொல்லலையே. ஸ்ட்ரைட்டா கோர்ட்டுக்கு போய் யார் சொன்னது? போலீஸ் சொன்னது அப்படியே கேட்குற ஆளா நீங்க? ஐம்பது அடி தூரத்துல வண்டியை கூட நிப்பாட்டுறதுன்னு சொன்னாங்க. உள்ள போகாத சார், கூட்டம் அதிகமாக இருக்கு சார், பேசாம இங்கேருந்து எல்லாருக்கும் நீ பேச வேண்டியதெல்லாம் பேசிடு சார் சொன்னாங்க. இல்லை சொன்னப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஒத்துக்கிட்டோமா? இல்லை, அதை நம்ம அக்செப்ட் பண்ண. போலீஸ் பேச்சு அப்படியே சொல் பேச்சு மீறா புள்ளையாத்தான் இருக்கிறது இல்லையா? அந்த குடிமகனா அப்படியே கடந்து போறது. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் இன்னொரு சூப்பரான ஒரு மேட்ரு. உண்மையிலே இதுக்கு இதை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. அதாவது அந்த சிபிஐக்கு போறது, அதுக்கப்புறம் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறது, அதெல்லாம் வேற. மெயின் மேட்ரு நைட்டோட நைட்டா அவ்வளோ பேருக்கு எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண? முப்பது பேர்பா உன்கிட்ட எ எவ்வளோக்கு ஃபெசிலிட்டி இருக்கு? நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணதெல்லாம் நான் உன்னை குத்தம்னு சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்ல மாட்டேன். எவ்வளவு உன்கிட்ட ஃபெசிலிட்டி இருக்கு, எப்படி பண்ண? டாக்டர்ஸ் அவ்வளோ க்ரௌடுக்குள்ள டாக்டர்ஸை எப்படி கூட்டிட்டு வந்த? அந்த ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல எப்படி நீ டாக்டர் முதல்ல அரேஞ்ச் பண்ண? ஒரு ரெண்டு இருக்கு, ஒரு மூணு இருக்கு, இல்லை ஒரு நாலே இருக்குன்னு வச்சுக்கோமே. நாலு இருக்கிற இடத்துல நாற்பது பாடி எப்படிப்பா பண்ண? அதாவது ஒரு ஒரு டாக்டர் கிட்ட அதாவது நாலு, அந்த நாலு இதுக்குன்னா வந்து பத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும். ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கிட்டாலும் பத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருபது மணி நேரம் ஆகும். நைட்டோட நைட்டை எப்படிப்பா நீ முடிச்ச அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது. ஆனா இப்போ இந்த தவெக சைட்லேருந்து இன்னொரு முக்கியமான ஒரு மேட்டர்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு எஸ்ஐடி மேல நம்பிக்கை இல்லை. எஸ்ஐடி அப்படின்றது கவர்மெண்ட் பண்றது, நல்லா தெரிஞ்ச கவர்மெண்ட் கண்ட்ரோல், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பட் கவர்மெண்ட் பண்றதுல நீதிமன்றம், இப்போ நீதிமன்றமே பண்ணா நீதிமன்றத்துக்கு தனியா வந்து இதை என்கொயரி பண்றதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் தனியா கோர்ட்டுக்கு கீழேயா இருக்கு. இது எல்லாமே அந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் வரணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே வரணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே வரணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே நம்பிக்கை இல்லைன்றாங்க. அப்போ இந்த கோர்ட்டு மேலே நம்பிக்கை இல்லை, அந்த கோர்ட்டு மேலே மட்டும் எப்படி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்? அவங்க ஆனால் சொல்ற பதில் போலீஸ் அதுக்கு தான் நாங்கள் கேஸையே போட்டிருக்கோம், அதே போலீஸ் ஹேண்டில் பண்ண எப்படி? ஆக்சுவலி நியாயமான கேள்வி. அதே போலீஸ் வந்து ஹேண்டில் பண்ணா அவங்க வந்து உண்மையை சொல்லுவாங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? சரி, ஆனா இந்த கேஸ் இது வரைக்கும் போன என்கொயரியில எங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகமா இருக்கு, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு அப்படின்றது சொல்லணும் இல்லையா? அதை சொன்னா தானே ஆமாப்பா இவர் சொல்றது கரெக்டாக தானே இருக்கு, அப்படித்தானே அது வர முடியும். ஆனா அதெல்லாம் எதுவுமே சொல்ல மொட்டையா வேணும். அந்த இதுல வருத்தப்பட வாலிப சங்கத்துல எங்களுக்கு திண்டுக்கல் ரீட்டா வேணும் பாக்கல, அந்த மாதிரி சிபிஐ என்கொயரி தான் வேணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் வேணும், எங்களுக்கு லோக்கல் தலைமை நீதிபதியெல்லாம் தேவையில்லை, ஹைகோர்ட் தலைமை நீதிபதியெல்லாம் தேவையில்லைன்னு இருக்காங்க. ஸோ இது எல்லாம் இருக்கு. ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க ஒரே ஒரு விஷயம், இவங்க யாருமே செத்து போன நாற்பது பேருக்காக இவ்வளவு போராடுறாங்கன்றது இல்லை, அந்த நாற்பது பேரோட பழி நம்ம மேலே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக இவ்வளவு போராட்டம், வேற எதுவும். நன்றி.